முருகாவேல் முருகா மயிலுண்டு பயமில்லை என் அன்பு தங்கமே உன்னுடைய துணை உனக்காக என்னிடம் காத்துக்கொண்டு கொண்டு தங்கமே கொஞ்சம் கூட யோசிக்காமல் அவரை அழைத்து செல் அவர் என்னிடம் கூறியது நீதான் அவளை பார்க்க வேண்டும் அவளுடன் கொஞ்சம் பேச வேண்டும் என்று உன்னுடைய துணை உனக்காக காத்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே என்னிடம் வந்து நடந்ததை அனைத்துமே கூறிவிட்டு மன்னிப்பும் கேட்டுவிட்டார் இனி உன்னிடமும் மன்னிப்பு கேட்கத்தான் காத்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே அவர் சொல்வதை கேட்டு நீட்டினால் மனமும் கலங்கும் உன் கரம் பிடித்து வழி நடத்துவது நானே அனைத்து போராட்டங்களும் முடிவிற்கு வரப்போகும் நாள் இன்றுதான் நிச்சயம் உனக்கான ஒரு மாற்றம் நிகழும் மகிழ்வோடு நீ வாழ்வாய் என் கரத்தை பற்றி வந்த உன்னுடைய துணையை நான் எப்போதும் கைவிட மாட்டேன் தங்கமே உங்கள் இருவரையும் வாழ்க்கை பயணத்தில் நான் அழைத்து வருகின்றேன் நிச்சயமாக உங்கள் இருவரையும் நான் காப்பாற்றுவேன் ஆறுதலை அடுத்தவர்களிடம் தேடாதே உனது கஷ்டம் நஷ்டம் எதுவென்றாலும் உனக்கு தான் வழியும் வேதனையும் அடுத்தவர்களுக்கு அது வெறும் கதை தான் என்பதை உணர்ந்து உனக்கு நீயே ஆறுதல் கூறும் வகையில் மன தைரியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும் இல்லை என்றால் தங்கமே அவரிடம் மனம் விட்டு பேசு உனக்கு பக்க பலமாக அவர் கூட நிற்பார் இல்லை என்றால் என்னிடம் சொல்லிவிடு என்னுடைய அருளால் உன்னுடைய வாழ்க்கையில் மன தைரியத்தை வளர்த்து கொள் நிச்சயம் நல்லதே நடக்கும் வாழ்க்கையில் தகுதி உள்ளவனை காட்டிலும் தன்னம்பிக்கை உள்ளவனே வெற்றி பெறுகிறான் தடைகள் பல வரினும் கலங்கி நின்று விடாமல் நம்மால் முடியும் என்று தன்னம்பிக்கை வளர்த்து நம்பிக்கையோடு முயற்சி செய் வெற்றி உனக்கே வந்து சேரும் தங்கமே நிச்சயமாக உன்னுடைய துணை உனக்கேதான் அவரை என்னிடமிருந்து அழைத்து செல் தங்கமே என்னிடம் வந்து மண்டியிட்டு வேண்டிக்கொண்டு கேட்டுக்கொண்டு இருக்கின்றார் உன்னை பார்க்க வேண்டும் என்று அவரை மனதார அழைத்து செல்கள் இருவரையும் நான் பாதுகாக்கின்றேன் சந்தோஷமாக இரு தங்கமே ஓம் முருகா விச்சுவே